Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோதன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னன்னா, that's powerful words, meditation. இந்த தியானத்தை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது ரெண்டாவது பாகம். முதல் பாகம் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஏம ஏம நியமத்துலேருந்து ஆரம்பித்து வாங்க. பிரத்யாகாரம், தாரணை இதெல்லாம் புரிஞ்ச புரிஞ்சாதான் இதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒரு ஒரு படியாக நம்ம வந்து தியானத்தை பற்றி இன்னைக்கு தியானத்தை பற்றி தப்பாகவே புரிஞ்சிட்ருக்கோம். நிறைய பேர் தியானம் என்னன்னே தெரியலை. ஸோ இதில் கொஞ்சம் நம்ம புரிஞ்சிக்கலாம் கூட. ஸோ தியானம் அப்படின்னா முதல் படி. லாஸ்ட் பார்ட்டில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, தியானம் தியானம் வந்து ரெண்டு வகைப்படும். அது எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ என்னன்னா, அந்த தியானத்துக்குள்ள எப்படி போகிறது அப்படின்னா என்ன, அது எது எது வழியாக அது இருக்குது, நீங்கள் என்ன தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு என்ன கிடைச்சிட்டு இருக்கு, இதெல்லாம் இதுக்குள்ள முழுமையாக தெரிஞ்சிடும். அதாவது என்னன்னா, இறைவன் சரி அந்த ஆள் எங்குகிறான், அவன் எங்கு இருக்கிறான், அதான் ஒரு கேள்வி. இறைவன் தன்னை மறைச்சி ஒன்று ஒரு விஷயத்துக்குள்ள வச்சிருக்கான். அவன் வந்து ஒரு மனுஷனா இருக்கிறான். அவன் வந்து தொண்ணூற்றி ஆறு ஆல்ரெடி ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் கோஷங்கள் அப்படின்னு இருக்கு. அது எல்லாத்தையும் அது ஒன்றுக்குள் ஒன்றா அவன் வந்து உள்ள இருக்கிறான், அடுக்குக்குள்ள அடுக்கா இருக்கிறான். ஸோ அது எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் அடிப்படையாக எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், அது வேற. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், அடுத்தது மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இதெல்லாம் நான் எக்ஸாம்பிளாக சொல்கிற ஒரு வார்த்தையாக சொல்லிடுறேன், ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அன்னமய கோஷம் பல்வேறு உறுப்புகள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு புற உடல், நம்ம உடல் உடம்பு. அப்புறம் பிராணன்னா பிராணமய கோஷம்னா வெளி காற்று ஓட்டம், வெப்ப நீரோட்டம், திடப்பொருள், இந்த மாதிரி சார்ந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த காற்று, நீர், உயிர் சக்தி, இதெல்லாத்தையும் குறிப்பிடக்கூடிய பொருள், கழிவு பொருள், உடல் வளர்ச்சிதை மாற்றம், இதெல்லாம் சக்தி இருக்கக்கூடிய சில விஷயங்கள். இதை பற்றி உடம்புல இருக்கக்கூடிய முத்து, வாதம், பித்தம், கபம், இதெல்லாமே முக்தோஷங்கள் சொல்லுவோம். இது எல்லாத்தையும் உடலில் சக்தி ஏற்படக்கூடிய அந்த ஆரோக்கிய நிலையை காட்டக்கூடிய இருக்கக்கூடிய விஷயங்கள் பிராணமய கோஷம் சொல்லலாம். மனோமய கோஷம் அதாவது அன்னம் மற்றும் அதாவது பிராணன் இந்த எல்லாத்தையும் சேர்ந்து, அதாவது ம என்ன மனோகை மய கோஷத்துடைய பொதுவான ஒரு வார்த்தை என்னன்னா மனம், புத்தி, சித்தம், அகங்கார், இது எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அடுத்தது விஞ்ஞானமய கோஷம், நம்ம அறிஞ்சிருக்கக்கூடிய விஷயம், அறியாது இருக்கக்கூடிய விஷயம், அதில் இருக்க மறைஞ்சிருக்கக்கூடிய விஷயம், அது எல்லாத்தையும் கண்ணுக்கு அடுக்கடுக்காக பார்க்கக்கூடியது விஞ்ஞானமய கோஷம். இது மனிதனின் தனி சிறப்பு. இதில் வந்து ரொம்ப அற்புதம் இருக்கும். பிரபஞ்சத்தை கொண்டு நமக்குள்ள மறைச்சிருக்கக்கூடிய, அதாவது இறை இந்த இறைவனை மறைச்சு வச்சிருக்காங்க. அந்த இறைவனை பார்க்கறதுக்கான கண்டுபிடிப்பு தான் என்னன்னா விஞ்ஞானமய கோஷம். அடுத்தது ஆனந்தமய கோஷம். ஸோ கடைசி வரைக்கும் பொறுமையாக கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். ஆனந்தமய கோஷம் அறிந்ததில் அறிஞ்சி அறியாததை கண்டுபிடிச்சி கிடை கிடைக்கக்கூடிய உணர்வு, இன்பம், ஆனந்தம், ஆனந்தத்தில் இருக்கக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய பெறப்படக்கூடிய அந்த இன்ப உணர்வு, புலன்கள், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய புலன்கள் சொல்லுவோம், அதில் கிடைக்கக்கூடிய இன்ப உணர்வு, சிற்றின்பம், பேரின்பம் எல்லாத்தையும் சொல்லலாம். பிராணா, பிராண மனம், விஞ்ஞானம், விஞ்ஞான கோஷம், மனோமய கோஷம், இது எல்லாத்தையும் தாண்டி அனந்தமய அனந்தம் அந்த மய அந்த கோஷத்தை அடைஞ்சி பேரின்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்தை தான் முக்கியமான இதுக்கு பேர் வைக்கிறேன் பூரணம் அப்படின்னு சொல்றாங்க, பூரணன் அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் நமக்குள்ள ஆனந்தமய கோஷத்தை ஒளி வடிவா நான்காவது அடுக்குல தாண்டின பிறகுதான் அவன் மூடப்பட்டுள்ளான். இந்த அனந்தமய கோஷத்துக்கு கிட்ட வரணும்னா நாலு அடுக்கு அன்னமய கோஷம், பிராணனையும் மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் தாண்டாதான் இது இது அவன் அந்த அடுக்குக்கு உள்ளதான் இருக்கிறான். அதுதான் என்னன்னா அனந்தமய கோஷம். நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அன்ன பிராண மன விஞ்ஞான இந்த நாலு அடுக்குகளை கடந்து அந்த அஞ்சாவது அடுக்கா இருக்கு பாத்தீங்களா, அனந்தமயம் கோஷத்தை எவன் ஒருத்தன் அடைகிறானோ அதுதான் தியானம். இதுதான் உண்மையான மெடிடேஷன். இன்னைக்கு மெடிடேஷன் அப்படின்னு நிறைய பேர் வர்த்தகமா பேசிட்டு இருக்கோம். இங்க வாங்க, இந்த தியானம், அந்த தியானம், இந்த நொந்த தியானம், அந்த தியானம், இந்த தியானம், என்னென்னமோ லட்ச கோடி கணக்கில் நம்ம தியானம் லிஸ்டே இருக்கு. இதெல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு மெடிடேஷன் வேர்டே இன்னைக்கு வந்து தப்பா போயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு. இன்னைக்கு மெடிடேஷன் வேர்டுன்னா ஓடி போயிடுறோம், இங்கே அங்கே இந்த தியானம் அந்த தியானம், அப்படி பண்ணா அப்படி பண்ணா சரியாகும், ஓடிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எவன் ஒருத்தன் உங்களை ஆனந்தமய கோஷத்துக்கு கூட்டு போவான், கூட்டு போயிடுவானா? ஏன்னா அவன் இறைவன், தியானமே அங்கதான் இருக்கு. அதாவது அனந்தமய கோஷத்தை யார் ஒருத்தன் அடையிறானோ அது அப்பதான் தியானமே ஸ்டார்ட். அப்படி இல்லைன்னா அது என்ன? பிரத்யாகாரத்திலும் தாரணிலும் நம்ம பாவித்த இறைவன் உண்மையாகவே பிரத்யாகாரத்தையும் தாரணையும் எவன் ஒருத்தன் அனுபவிச்சுட்டு வரானோ, தியானத்துக்குள்ள வரானோ, அப்பதான் இந்த இடத்துல அவன் பாவித்த இறைவனை உண்மையா கண்ணால உள்ளுக்குள்ள அவன் வந்து உணர முடியும், பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். இதுதான் தியானம். இந்த தியானத்தை பண்றோமா யாராவது அப்படின்னு கேட்டோன்னா அந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. கேட்டா நம்மளா தியானம் பண்றோம். ஒரே விஷயங்க, தியானம் பண்ணா இறைவனை பார்க்கறது தான் தியானமே, வேற எதுவுமே கிடையாது. ஆனா அதை விட்டுட்டு என்னமோ மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் இன்னைக்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த அதெல்லாம் தியானம்னு சொல்லிட்டு இருக்கோம். உண்மையான தியானத்தை விட்டுட்டோம். மனசு எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப அற்புதமான சில முறைகளை வந்து நமக்குள்ள இருக்கு. நிறைய அவத்தை நிலைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்ல சொல்லுவாங்க அவத்தைகள், சாக்கிரதா, சொப்பன அவத்தை, சுழுத்தி அவத்தை, துரிய அவத்தை, துரியாதித அவத்தை, இன்னும் நிறைய அவத்தை நிலைகள்லாம். அதாவது அவத்தை அதீதம் அது மாதிரி என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஹிப்னோசிஸ் ஸ்டேட்டுன்னு கூட நீங்க வச்சுக்கலாம் அந்த வார்த்தையை. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட், ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குள்ள ஆழமா போற ஒரு லெவல்ஸ் மனசுக்குள்ள, கான்சியஸ், சப்கான்ஷியஸ், சூப்பர் கான்ஷியஸ், அப்புறம் ட்ரீம் கான்ஷியஸ், இந்த மாதிரி கான்ஷியஸ் சொல்லிட்டே போகல. அதில் முக்கியமான மொத்தம் ஒரு அஞ்சு கான்ஷியஸ் இருக்கு. ஒவ்வொரு விதமா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்துலையும் இறைவனை பார்க்க முடியுமா நம்ம? அதாவது உதா உதாரணம், அதுல துரிய நிலையில கை கூட கை கூடுகின்ற ஒரே விஷயம் என்னன்னா அந்த தியானத்துல தான் அந்த துரிய தியானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தியானத்துல என்ன இருக்கு? என்ன நிறைய பேர் இன்னைக்கு துரிய தியானம், துரிய தியானம் பண்ணா துரியாயுத தியானம் பண்ணாலும் சொல்லுவாங்க. என்ன தெரியுமா? துரிய தியானத்துல இறைவனோடு பேசலாம்.
நிறைய செய்திகளை ரிசீவ் பண்ண முடியும். அதான் தியானம். துரிய நிலையில் தான் நபி, எனக்கு பிடித்த ஒரு மனிதர் நபிமார் திருக்குரானையே ரிசீவ் பண்றார். துரிய துரிய நிலை, it's a power power state. Christ அங்கதான் ரிசீவ் பண்றார். ஸோ அந்த இடம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இடம். கிருஷ்ணர் அங்கே தான் ரிசீவ் பண்றார். அவங்களுக்கு தேவை என்ன பண்ணணும் அந்த மெசேஜை ரிசீவ் பண்றாங்க. இந்த துரிய நிலையில தான் சித்தர்களுடைய நம்ம தொடர்பு கொள்ள முடியும். இது எப்படி போறது? வழியை மட்டும் சொல்றது இல்லை, நான் சொல்றேன். நீங்க ஃபுல்லாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா அதுக்கான வழியை நான் சொல்லிடுறேன். நீங்க அதை அதை ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தது. என்னுடைய குருநாதர் என்ன சொல்றாரு, கடவுளை தேடி பயணம். நான் என்னை அதிகமாக சின்ன வயசுல கடவுளை தேடிய பயணம் தான் எனக்கு. அதனால தான் அந்த நிறைய ரிலீஜன்லாம் போயிட்டு சுற்றி சுற்றி தான் வந்தேன். கடவுளை தேடி தான் பயணம். இந்த துரிய நிலையில இறைவனை பார்க்க முடியும். இந்த துரிய நிலையில தியானத்தை தியானத்துல அஷ்டமா சித்திகள் கை கொடுமா. யாருக்கா நீங்க யாரை நம்ம நிறைய வருஷங்கள மெடிடேட்டர் மெடிடேட்டர்னு சொல்லி தெரியுறோம். ஆனா நமக்கு அஷ்டமா சித்தி வருதா? சிம்பிள். சித்தர்கள் சொல்றாங்க, திருமூலர் சொல்ற, இதை செஞ்சா இந்த தியானத்தை பண்ணா நீ உனக்கு வந்து தியானம் உண்மையா பண்ணா அஷ்டமா சித்தி வரும்டா. அரிய வகையை அறுபத்தி நாலு சித்திகளும் கை கூடும், சித்திகளை உன்னால பெற முடியும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம தியானம் பண்ணி நமக்கு அதெல்லாம் பெறறோமா? ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம தப்பான ரூட்லேயே போயிட்டு இருக்கோம். நானும் ஒரு கட்டு கத்துக்குட்டி தான், ஒரு குழந்தை தான், அப்படியே போய்கிட்டே இருக்கேன். தத்து தடுமாறி பிடிச்சிக்கிச்சு. என் குருநாதர் எனக்கு ஏதோ சொல்லி கொடுத்த புரிஞ்சுட்டு அப்படியே தத்து தடுமாறி நகர்ந்து ஓடிட்டு இருக்கேன். நம்ம நம்ம தப்பான ரூட்ல தான் எல்லாத்தையும் பயணிச்சுட்டே இருக்கோம். ஏன்னா மெடிடேஷன்ஸ் வேர்டு, அந்த வேர்டுனால எங்கெங்கேயோ தசை திருப்பப்படுறோம். அப்படிப்பட்ட சித்தியை பெறக்கூடிய தியானம் ஒரு இந்த மெடிடேஷன். நான் சொல்றது சாதாரண மெடிடேஷன் அப்படின்ற ஒரு தியானத்துக்குள்ள போறது, நம்ம அதுக்கிட்ட வரவே இல்லை அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. அடிப்படையா இந்த நம்முடைய அஷ்டாங்க யோகத்துல இயமைக்கு அந்த அந்த இயமத்தின்படி இயமம் நியமம் அதெல்லாம் ஒன்று அப்பெல்லாம் அதை ஸ்டார்ட் பண்ணி காய கல்பங்கள்லாம் சாப்பிட்டு ஆசனங்கள் பிராணாயாமம் நாடி சுற்றி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி அதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு வாசியை நல்லா நம்ம கொண்டு வந்து அப்படியே அது அதான் ட்ரெயின். அதில் ஏறின பிறகு தான் பிராணமய கோஷத்தை போய் நம்ம அடைஞ்ச பிறகு தான் ட்ரெயினில் ஏறுற ஒரே ட்ரெயின்னா பிராணமய கோஷத்தை நம்ம அடையணும். அதை அடைஞ்ச பிறகு நமக்கு என்ன ஆகும்? அந்த ட்ரெயினில் ஏறின பிறகு ஸ்பிரிச்சுவல் ட்ரெயின் இதுதான். இந்த ட்ரெயினை விட்டுட்டு இப்போ நம்ம எங்கே ட்ரெயின் கிடைக்குதோ ஏறினுக்கிறோம். நிறைய ட்ரெயின் வந்து நிற்குது, அங்கங்கே டிக்கெட் போட்டு பிளாட்ஃபார்ம் போட்டு வச்சுருக்கிறோம். எல்லாம் ஒரு ட்ரெயினில் ஏறின்னு இருக்கோம். உண்மையான ட்ரெயின் என்னன்னா பிராணமய கோஷ ட்ரெயின் தான். அந்த ட்ரெயினில் ஏறி அதுக்கு பிறகு வாசியுடைய உதவி பிராணமய கோஷத்துல கடந்து மனோமய கோஷத்துக்குள்ள போய் அன்னமய கோஷத்துக்குள்ள போய் பிராணமய கோஷத்துக்குள்ள போய் பரு உடல் அப்படியே உடம்பு படிப்படியா படி ஐந்து அந்த அளவுகள் புலன்களை எல்லாம் உள்முகமா திரும்பும். அகத்துக்குள்ள போற வழியே இங்க எங்குமே இல்லை. அகத்துக்குள்ள ஒரு தடவை போயிட்டோம்னா மனோமய கோஷத்தை அடைஞ்சிட்டோம்னா வாசியை பயன்படுத்த பயன்படுத்தி பிரத்யாகார நிலையை நம்ம அடையலாம். இன்னைக்கு யாருமே பிரத்யாகாரத்துக்கிட்டே போல. கேட்டால் மெடிடேஷன் நீங்க வந்து நானும் அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம்னு சொல்லிடுறது ஒன்றும் கிடையாது. பிரத்யாகத்துக்கு எவனும் போல.
ஏன்னா பிரத்யாகாரம் ரொம்ப அற்புதமா இருக்கும். பிரத்யாகாரத்துல உண்மையாவே அனுபவிக்கிறதுக்கு யாருக்குமே அதை பத்தி புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா நிறைய பேர் டேரக்டா மெடிடேஷன் சொல்லி கொடுத்துரு, இதை பண்ணு அப்படி சுகமா இருக்கும் அப்படி இருக்கும், எல்லாமே ஒரு பேசிக்கா பக்தி வழி மார்க்கமா சொல்லி கொடுத்துறது. அதனால நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உண்மையான வழி நம்ம நம்ம தேடி போறதே இல்லை. அடுத்தது என்னன்னா, இந்த அந்த நிலையை அடைஞ்ச பிறகு மனோமய கோஷம் அதுக்கு அப்படியே அதுக்கிட்ட அந்த கரணம் நம்ம கிட்ட வசப்படும். அந்த கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நம்ம கிட்ட வசப்படும். அந்த கரணம்னா என்ன? அது ஆல்ரெடி சொன்னதுதான். மனம், புத்தி, சுத்தம், அகங்காரம் இதெல்லாம் நமக்குள்ள. இது பேர் என்னன்னா, இதுக்கு பேர் என்னன்னா மனயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரணத்துடைய கான்செப்ட். இதை உங்களுக்கு வசப்பட்டால் உங்களுக்குள் சக்தி நிலையா இருக்கக்கூடிய வாசியின் உயர்நிலை தாரணை உருவாகும். அதான் அது ஒரு உருவாகும். இதான் முக்கியமே, இது உருவாகும் தானா. நான் வாசி யோகம் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர், அவங்களுக்கு இது என்னன்னு உங்களுக்கு புரியும். விஞ்ஞானமய கோஷம் புலப்படும், விஞ்ஞானமய கோஷம் வரும். அதுக்கு பிறகு வாசி வந்து அப்படியே அந்த சக்தி வாய்ந்த நிலையை தாண்டி வாசி தாரணையா மாறி தாரணையில உடம்புக்குள்ள செயல்பட ஆரம்பிக்கும் போது முடி கருப்பாக மாறும். இதெல்லாம் வந்து உண்மையான ஒரு வே, ட்ரெயின்ல வே டிராவல் பண்ற வே, கரெக்டான வே இது. அதுக்கப்புறம் உடல் இளமை தன்மையை பெறும். இதுதான் நரைத்த முடி கருப்பாகிற மெத்தட். இங்கே தான் வாசியினுடைய உதவியில இந்த தாரணை நமக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்னா விஞ்ஞானமய கோஷத்தை நம்ம கடக்க முடியும். அதுக்கப்புறம் அனந்தமய கோஷத்துக்கு வந்து சேர்ந்துருவோம். இங்கதான் கான்செப்டே நடக்குது. அனந்தமய கோஷத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா இறைவன் நம்முள் இருக்கிறான், இறைவன் வாழும் இடமே அனந்தமய கோஷம். கதவை தெற காத்து வரும் சொன்னார்ல ஒருத்தர், அதே போலதான் இப்பதான் கதவே திறக்கும். வாழும் இறைவனை தரிசிக்கிறதே தியானமாகும். இறைவனை பார்க்கிறது, இறைவனை தரிசித்தல் தான் தியானம். நாம பண்றதெல்லாம் தியானம் கிடையாது. உங்களையே தரிசிட்டு தரி தரிசிட்டு இருக்கீங்க. ஐயோ மனசை காம் பண்ணு காம் பண்ணு காம் பண்ணு, அது பேர் மெடிடேஷன் இல்லை, ஜஸ்ட் கான்சென்ட்ரேஷன் பண்றது. It's not meditation. தியானம் என்பது என்ன? இறைவனை பார்க்கறது தான் தியானமே, வேற எதுவும் கிடையாது. உனக்குள்ள அவன் அவன் உள்ள போய் டிராவல் பண்ணி போய் பார்க்கறது அதான் தியானம். நம்முள் வாழும் அந்த இறைவனை பல ரூபங்கள்ல இருக்கான். ஐந்து உணர்வுகள் நிலைகளை தரிசிக்க முடியும் நம்மளால. துரிய நிலை தியானத்துல சித்தர்களுடன் எல்லாரும் கூட தொடர்பு கொள்ள முடியுமா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கு, நிறைய கான்செப்ட் இருந்துகிட்டே இருக்கு. எப்படி அவங்களோட தொடர்பு கொள்ளலாம், இதை பத்தி இதை பத்தி திருமூலர், நிறைய பேர் நிறைய பேர் சித்தர்கள், அகத்தியர், போகர் இருக்கிறவங்க எல்லா பேரும் சொல்லியிருக்காங்க. அனந்தமய கோஷம்தான் தியானம். இப்ப நீங்க எந்த கோஷத்துல இருக்கோம் அப்படின்னா ஒரே கான்செப்ட் சொல்லிடுறேன். நாம இப்ப எந்த கோஷத்துல இருக்கிறோம்? ஃபர்ஸ்ட் பிராணமய கோஷமா அல்லது விஞ்ஞானமய கோஷமா? எந்த கோஷத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா சிம்பிள் மெடிடேஷன். நம்ம நம்ம உடம்ப பார்க்கறதுலாம் மெயினாக கான்செப்ட் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அன்னமய கோஷமா பிராணமய கோஷமா, இதை விட்டு நம்ம மனோமய கோஷத்துக்கு வரவே இல்லை. மனம், புத்தி, சித்தம் இதெல்லாம் வந்து வார்த்தையா பேசி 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 மனயோகத்துக்கிட்ட வரவே இல்லை. எல்லாத்தையும் இங்கே ரெண்டு ரெண்டுத்துலயே முடிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா கேட்டால் தியானம் இங்கே தான். ஏன்னா தியானம் என்பது இங்க இங்கே கிடையவே கிடையாது. நீங்க நாடி சுத்தி பண்றதுலாம் மெடிடேஷன் கிடையாது. அதெல்லாம் பேசிக் பிரா அதெல்லாம் பிராணாயாமத்தில் வரக்கூடிய ஒரு படிகள், அவ்வளவுதான். அதெல்லாம் தாண்டி ஆனால் விஞ்ஞானமய விஞ்ஞானமய கோஷத்தை தாண்டணும். பிரத்யாகார அனுபவம் யாருக்கு ஏற்படுதோ, தாரணையெல்லாம் யார் பாவிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் விஞ்ஞானமய கோஷமே கிட்ட நெருங்கும். இல்லை நெருங்கவே நெருங்காது. இப்போ நான் சொல்கிறதுலாம் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நம்ம கடந்து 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 போகும்போது தான் அந் அந்த ஆளை பார்க்க முடியும். தியானம் அப்படின்னா ஒரே வார்த்தை என்னன்னா, அந்த ஆளை தரிசிக்கிறது. இறைவனை தரிசித்தலே தியானம், அவ்வளோதான். நான் நான் அதை தான் செய்கிறேன். என் வாழ்க்கையில் என் குருநாதர் சொல்லி கொடுத்தா இறைவனை தரிசிக்கிறதாவது தியானம், வேற எதுவுமே இல்லைப்பா. இறைவனை பார்க்கணுன்னா நீ எங்கேயோ போய் எங்கேயோ போய் எங்கெங்கேயோ போய் சுற்றி சுற்றிலாம் அவனை பார்க்கணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் கொஞ்சம் உள்ளே போனால் அப்படியே உள்ளே ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கான் நமக்குள்ளே. நம்ம நம்ம தான் கோவில், நமக்குள்ளே அப்படியே ஜம்முன்னு சிம்மாசனம் போட்டுக்கிட்டு தப்புன்னு உட்காந்துட்டு இருக்கான். அழகாக அவனை அவனை பார்க்கலாம். அவனுக்கு பேர் கீர் எதுவும் கிடையாது, எந்த ஜாதி மதம் அது இது எதுவும் கிடையாது அவனுக்கு. அவனை உலக உள்ளே போய் அழகாக தரிசிக்கலாம். அங்கே டோக்கன் போட்டு லைனில் போய் நிற்க டிக்கெட் வாங்கி நிற்கணும்னு அவசியம் கிடையாது. யாரும் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. லைனில் நிற்கணும், பூஜாரி உங்கள் தரிசனம் காட்டி எத்தனை வந்து உங்ககிட்ட வந்து கற்பூரத்தை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே யா அங்கே பாஸ்டர் உங்களுக்கு தேவையில்லை, அங்கே ஆமீன்ஸ் தேவையில்லை, யாரும் தேவையில்லை இறைவனை பார்க்கறதுக்கு. உனக்குள்ளே அவன் இருக்கிறான், புரோக்கர்ஸ் யாரும் தேவையில்லை. ஸோ மெடிடேஷன் என்பது என்னன்னா, இறைவனை நீ பார்க்கறது, அவ்வளோதான். இறைவனை நீ தரிசிக்கிறது, உனக்குள்ள தரிசிக்கிறது. நீ அப்படியே உனக்குள்ள அனந்தமய கோஷத்துல இருக்கிறது. நாம இந்த இடத்துக்கு யாருமே வரவே இல்லை, இந்த ட்ரெயின்ல ஏறவே இல்லை. ரெண்டே ட்ரெயின்ல தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா அன்னமயமும் பிராணமயத்திலேயே இருக்கும். மனோமயத்துக்கிட்ட மனோமயத்தையே கம்ப்ளீட் பண்ணல. ஏன்னா மனோமயத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அனந்த கோஷத்துக்குள்ள விஞ்ஞான விஞ்ஞா மனோமயத்துக்கிட்ட வந்தாலே விஞ்ஞானமய கோஷத்துக்கு ஈஸியாக வந்துடலாம். ஏன்னா இதெல்லாம் விஞ்ஞானமய கோஷத்துடைய ஒரு சிறப்பு என்னன்னா, நீங்க வந்து பிரத்யாகாரத்தெல்லாம் தாண்டிட்டீங்கன்னா விஞ்ஞானமய கோஷத்தை ஈஸியாக அட்டாச் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போதான் மெடிடேஷனே ஸ்டார்ட்டே ஆகுது. ஸோ மெடிடேஷன் என்னென்னலாம் பண்ணலாம், எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய சித்தர்கள் நிறைய பாடல்கள் நிறைய ரீதியாக கொடுத்துருக்காங்க. அதில் நல்ல நல்ல மெடிடேஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி, அதாவது கிரைஸ்ட் செஞ்சது, ராமகிருஷ்ணர் செய்தது, அப்புறம் வந்து நபிமார்கள் செய்தது, கிருஷ்ணர்கள் கிருஷ்ணன் செய்தது, இருக்கக்கூடிய எவ்வளோ யோகி யோகிகள் மார்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்களோ அவங்களாம் என்னென்னலாம் செய்தாங்களோ அதெல்லாம் நம்மளாலையும் செயல்படுத்த முடியும். அதுதான் அந்த தியான முறைகள். இந்த தியான முறையை நம்ம பண்ணும்போது அரிய வகையான மா அந்த சித்திகள், துரிய நிலை தியானம் உங்களுக்கு வசப்படும். ஸோ தியானம்னால அந்த நிலையை ஈஸியாக நீங்கள் அட்டாச் பண்ணிடலாம். ஸோ சிம்பிள் வே அதெல்லாம் உங்களுக்கு அடைய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஏம நியமத்துலேருந்து ஆரம்பிங்க, இங்கே வந்து சேரலாம். டேரெக்டாக இங்கே வந்தோம் அப்படின்னா எங்கும் வர முடியாது. நான் ஒவ்வொரு படியாக நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் கூட. ஸோ தியானத்தை பற்றி என்னென்னு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே போகலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தியானத்தை பற்றி தெரியணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்டு முன்னாடி இந்த ஃபஸ்ட் வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள், செகண்ட் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோ இதை பற்றி இன்னும் நிறைய இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். Thank you very much. மறக்காமல் புதுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. Thank you.